பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தலைப்பு ஸலவாத்து ஓதுவதினால் ஏற்படும் நன்மைகள். ஸலவாத்துக்களில் மிகவும் தலை சிறந்தது ஸலவாத்து துன்ஜினா ஸலவாத் ஆகும். இந்த ஸலவாத்தினுடைய நன்மைகளை நாம் சொல்லும்போது, ஸலவாத்து ஓதுபவர்களின் எல்லா காரியங்களிலும் அல்லாஹு தாலா பரக்கத்தை உண்டாக்குவான். ஸலவாத்து ஓதுபவரின் மீது மற்றவருக்கு அன்பு ஏற்படுகிறது. நிஃபாக் என்று சொல்லப்படும் நயவஞ்சகத்தன்மையை விட்டு நீக்குகிறது. அல்லாஹ்வின் கோபத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. ஸலவாத்து ஓதுபவரின் வணக்கங்கள் தூய்மையானதாக அமைகிறது. அவர்களின் அந்தஸ்துகளை அல்லாஹு தாலா உயர்த்துகிறான். இறந்தவர்களின் ஈசாலே தவாபுக்காக ஸலவாத்து ஓதுவதினால் இறந்தவர்கள் நற்பயன்களை பெறுகிறார்கள். வறுமையை விட்டு பாதுகாப்பு தருகிறது. துன்பம் பறந்தோடுகிறது. அல்லாஹுக்கு மிகவும் பிரியமானது ஸலவாத்து ஓதுதல் ஆகும். ஸலவாத்தின் பரக்கத்தால் அதை ஓதுபவருக்கு அவரின் பிள்ளைகளுக்கும் அல்லாஹு தாலா மிகப்பெரிய பெருமதியை வழங்குகிறான். மிக அதிகமாக ஸலவாத்து ஓதுபவர்கள் மறுமையில் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமாக அமைந்திருப்பார்கள். ஸலவாத்து ஓதுபவருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாட்சியாக ஆகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தை பரிந்துரை மறுமையில் ஸலவாத்து ஓதுபவருக்கு கிடைக்கிறது. இன்னும் அவர்களுக்கு மறுமையில் அர்ஷின் நிழல் கிடைக்கிறது. ஹவுதுல் ஹவுதர் என்னும் தடாகத்தில் நீர் அருந்தும் பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கிறது. மீசான் என்னும் தராசில் நன்மை தின்மை நிறுக்கப்படும் பொழுது நன்மையின் தட்டு ஸலவாத்து ஓதுபவருக்கு கனமாகிறது. சிராத்துல் முஸ்தகீம் என்னும் பாலத்தை அவர்கள் எளிதில் கடந்து விடுவார்கள். ஸலவாத்து ஓதுவதினால் ஏற்படும் நன்மையை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதேபோல் குளிர்ந்த நீர் நெருப்பை அணைப்பது போல் ஸலவாத்து பாவத்தை அணைத்து விடுகிறது என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதேபோல் இன்று அல்லாஹு தாலாவிடமிருந்து ஒரு சுப செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. எவர் என் மீது ஸலவாத்து ஓதுகிறாரோ அவரின் 10 பாவங்கள் அழித்து 10 பதவிகளை அல்லாஹ் உயர்த்துகிறான் என்பதே அந்த சுப செய்தி என்று நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என் மீது ஒரு ஸலவாத்து சொல்பவர் மீது அல்லாஹு தாலா 10 முறை ஸலவாத்து சொல்கிறான் என்று திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் அறிவித்ததாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதே போன்று மறுமை நாளில் எனக்கு மிக நெருக்கமாக இருப்பவர்கள் என் மீது மிகுதியாக ஸலவாத்து கூறுபவர்கள்தாம் என்று நபிகள் நாதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒருவன் தான் நாடும் நாட்டங்கள் நிறைவேறுவதில் சிரமம் ஏற்பட்டால் என் மீது ஸலவாத்து அதிகமாக ஓதவும், அவர்களின் சிரமங்கள் நீங்கிவிடும், கஷ்டங்கள் களையப்படும், ரிஸ்க் இரணம் விஸ்தீர்ணம் உண்டாகும், அவன் நாட்டங்களும் இனிதும் நிறைவேறும் என்று அண்ணலான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். இதுபடி நாம் அதிகமாக ஸலவாத்தை ஒரு நாளைக்கு நாம் ஓதி வர வேண்டும். அதேபோல் ஸலவாத்துக்களில் தலை சிறந்தது ஸலவாத்து துன்ஜினா. அந்த ஸலாத்தானது அல்லாஹும்ம சல்லி அலா சையிதுனா முஹம்மதின் வலா ஆலி சையிதுனா முஹம்மதின் ஸலாதன் துன்ஜினா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலில் வல் ஆஃபாத்தி வ தக்லீலனா பிஹா ஜமீஅல் ஹாஜாத்தி வ துதஹிருனா பிஹா மின் ஜமீஇஸ் சய்யிஆத்தி தர்ஃபஉனா பிஹா இன்தக அஅலல் தரஜாத்தி வ துபல்லிஉனா பிஹா அக்லல் ஹயாத்தி மின் ஜமீஇல் ஹைராத்தி வ ஃபில் ஹயாத்தி வ பஅதல் மாமாத்தி இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். கூறுகிறேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதுனா முஹம்மதின் வலா அலி சய்யிதுனா முஹம்மதின் ஸலாதன் துன்ஜினா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலில் ஆஃபாத் வ தக்லீலனா பிஹா மின் ஜமீஇல் ஹாஜாத் வ துதஹிருனா பிஹா மின் ஜமீஇ ஸய்யிஆத் வ தர்ஃபஉனா பிஹா இன்தக அஅலல் தரஜாத் வ துபல்லிஉனா பிஹா வ அக்ஸல் ஹயாத் மின் ஜமீஇல் ஹைராத் ஃபில் ஹயாத்தி வ பஅதல் மாமாத் இன்தக அலா குல்லி ஷையின் கதீர். இதனுடைய பொருள், கிருபையாளர்களுக்கெல்லாம் மேலான கிருபையாளனே இறைவனே, நீ எங்கள் தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் கண்ணியமிக்க அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் எந்த ஸலவாத்து எங்களை அனைத்து இன்னல்களிலிருந்தும் இடுக்குகளிலிருந்தும் காப்பாற்றி நோக்கங்களை நிறைவேற்றி தீமைகளை தூய்மையாக்கி உன்னிடத்தில் பதவிகளை உயர்த்தி இம்மையிலும் மறுமையிலும் அனைத்து நன்மையான காரியங்களிலும் வெற்றி வாகை சூட வைக்குமோ அத்தகைய ஸலவாத்தையும் சலாமையும் சொல்வாயாக. இந்த ஸலவாத்தை ஓதுவதினால் ஏற்படும் நன்மைகள் நாடிய நாட்டங்கள் நிறைவேறவும், துன்பங்களிலிருந்து விடுபடவும், நோய்கள் காலரா, பிளேக் போன்ற நோய்களிலிருந்து காக்கப்பெறவும், இரணம் அதிகரிக்கவும் 1000 தடவை ஓதி நன்மை பெறலாம். நள்ளிரவில் எழுந்து இதனை ஓதுவதால் உடனே பலன் அளிக்கும். இதனை அர்ஷின் புதையல்களில் ஒன்று என்று சொல்லப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் தலைப்பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.